அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கேரளாவில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தை தேடி தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் சென்றுள்ளதாகவும் ஜூன் 4ஆம் தேதி அதிமுக சுக்குநூறாக உடையும் என்றும் கூறப்படுகிறது. தேர்தல் முடிவை வைத்துக் கொண்டுதான் அதிமுக அடுத்த கட்டத்திற்கு செல்லுமா, எடப்பாடி பழனிசாமி தலைமையை நீக்குமா என்ற அதிகாரப்பூர்வமான தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில், நான் வேறு கட்சிக்கு செல்வதாக இணையதளங்களில் வெளியாகிறது, அது முற்றிலும் தவறு. அதிமுகவை எப்பொழுதும் நான் விடமாட்டேன். வீழ்வதாக இருந்தாலும் அதிமுகவில் தான், வாழ்வதாக இருந்தாலும் அதிமுகவில் தான் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மருத்துவமனையில் உள்ள நிலையில் அவரது தலைமையில் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களும் தோல்வியில்தான் முடிந்துள்ளது. இந்த நிலையில்தான் அடுத்து பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இதன் மூலம் கூறியுள்ளார் என்றும், இது மட்டுமல்ல, செங்கோட்டையன் அவர்களை ஆதரிக்கக்கூடிய வகையில் சில முக்கியமான முன்னாள் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் இருக்கிறார்கள். சிலர் மாவட்ட செயலாளர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தேடியும் சென்றுள்ளனர். இதனால் அதிமுக ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு சுக்குநூறாக உடையும் என்ற செய்தி வெளியானவுடன் அதிர்ச்சியில் தற்பொழுது அதிமுகவின் தொண்டர்கள் மற்றும் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறந்ததற்கு பிறகு பதவிற்காகவும் பணத்திற்காகவும் பல்வேறு விதமாக அதிமுகவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தகுதியான வேட்பாளரை நிறுத்தாமல் பணத்தை பெற்றுக்கொண்டு தகுதியில்லாத வேட்பாளரை நிறுத்தியதன் காரணமாகத்தான் இந்த மக்களவைத் தேர்தலில் தோல்வியடைவது உறுதிதான் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியிருந்தார். மேலும் ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சுயேட்சையாக வெற்றியடைந்து விட்டால் முற்றிலுமாக மாறிவிடும், அதிமுகவை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீட்டெடுப்பார் என்ற செய்தியும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். தற்பொழுது மே மாதத்தில் அவரது பிறந்தநாள் வரவுள்ள நிலையில் அதிக அளவு பகிரக்கூடிய விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் முன்கூட்டியே தனது உடல்நிலையை பார்த்துக் கொள்வதற்காக கேரளாவில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அடுத்த தலைமை செங்கோட்டையன் இருப்பது சிறப்பா அல்லது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருப்பது சிறப்பாக இருக்குமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.